புதுக்கோட்டை மாவட்டம் தச்சங்குறிச்சி தூய விண்ணேற்ப அன்னை ஆலய புத்தாண்டு திருவிழாவையொட்டி ஜல்லிக்கட்டு நடத்த அனுமதி கோரி மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்கப்பட்டது தச்சங்குறிச்சி தூய விண்ணேற்ப அன்னை ஆலய புத்தாண்டு திருவிழா மற்றும் அந்தோனியார் பொங்கல் முன்னிட்டு தமிழகத்தின் முதல் ஜல்லிக்கட்டு ஜனவரி நான்காம் தேதி நடைபெறும் இதற்கான பணிகளை விழா குழுவினர் தொடங்கியுள்ள நிலையில் ஜல்லிக்கட்டு காலை பிடிவீரர்கள் மற்றும் உரிமையாளர்கள் கோரிக்கையை ஏற்று வரும் ஜனரி நான்காம் தேதி ஜல்லிக்கட்டு போட்டி நடத்த அரசு அனுமதி வழங்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்கப்பட்டது புதுக்கோட்டை மாவட்டம் தச்சங்குறிச்சி பகுதியில் வந்து ஜனவரி நாலாம் தேதி தமிழகத்தின் முதல் ஜல்லிக்கட்டு போட்டி தூய விண்ணீற்பண்ணை ஆலய திருவிழாவையும் அந்தோனியார் பொங்கலை முன்னிட்டு நடைபெற இருக்கு இந்த நிலையில தற்போது கந்தருக்கோட்டை அருகே ஜல்லிக்கட்டு காலையை தீவிரமாக தயார் செஞ்சு வர்றாங்க இது இப்போ வந்து இந்த ப காலைகளை தயார் செய்கிற பணிகளை மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் ஜனவரி நாலாம் தேதி ஜல்லிக்கட்டு நடத்த உரிய அனுமதி வழங்கணும்னு அவங்க கோரிக்கை வைக்கிறாங்க இது பற்றி நம்ம இப்போ மாடு வளர்க்குற குருமூர்த்தி அவர்கிட்ட பேசுவோம் இவர் வந்து நான்கு காளைகள் வள வளர்த்து வர்றாரு இவர்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் இவர் இப்போ என்ன சொல்ல வர்றாரு இவரோட கோரிக்கை என்ன அரசுக்கு வைக்கிறாரு அப்படிங்கிறதையும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் ஐயா வணக்கம் ஐயா இப்போ வந்து நீங்கள் நாலு காலை வளர்க்குறேன்னு சொல்கிறீங்க நீங்கள் எந்த மாதிரி இப்போ காளைகள் வளர்ப்பதற்கு எந்த மாதிரி பணிகளில் ஈடுபட்டு வரீங்க காலையில் வளர்க்குறதுனா நாங்கள் இப்போ ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே தனியாக வாடி கட்டி வாடியில் வந்து அந்த மாட்டோட கீரை எடுத்து அந்த மாதிரி அதை அவுத்து அதுக்கு எப்படி என்ன இது பண்ணணும் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி இது பண்ணிகிட்டு இருக்கோம் அது இல்லாமல் தீவன முறை டெய்லி ரெண்டு நேரம் வாக்கிங்கு நீ வாரத்தில் ரெண்டு நாள் நீச்சல் இதில் வந்து ஏகப்பட்ட சிரமம் இருக்குது அந்தளவுக்கு நாங்கள் கஷ்டப்பட்டு ரெடி பண்ணுறது ஜனவரி நாலாந்தேதி தச்சங்குச்சி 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 நம்ம வருஷம் நம்ம இந்த வருஷத்தோட முதல் ஜல்லிக்கட்டு தச்சங்குச்சி தான் எப்போவுமே அதுக்கு கமிட்டிலேருந்து சொன்னாங்க இது மாதிரி நாலாந்தேதி வந்து இப்போ கொடுக்க சொல்லி கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுத்துருக்கோம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க அதுக்காக தான் காளைகளை அளவுக்கு தீவிரமாக தயார் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இப்போ இப்போ எந்த மாதிரி வந்து இப்போ காலைகளுக்கு வந்து இப்போ அடைக்கிறது வந்து பாதிப்பு ஏற்படுது இப்போ வந்து எல்லா ஊர்லேயும் மேக்ஸிமம் இப்போ எல்லாத்துலேயும் இது மாடு இருக்குது இப்போ எல்லா ஊர்லேயும் வேடிக்கை மாட்டாங்க ஒரு சில ஊரில் வந்து டோக்கன் பிராரும்போது ஒரு சில ஊரில் தள்ளுவடி போட்டுறாங்க அது வந்து மாட்டேன் பாதிக்குது எங்களையும் பாதிக்குது மாட்டுக்கு வந்து ஒரு சில மாடெல்லாம் வந்து மாட்டை பாஞ்சு கொடுது என்னால் ஒன்றும் பண்ண முடியல இப்போ எங்களுமே ஒரு சில பாந்துருக்கு இப்போ அரசுக்கு மாதிரி இப்போ வந்து எங்களுக்கு இப்போ டோக்கன் பிரகாரம் போனோம் தள்ளுபடி எங்களுக்கு வந்து போடக்கூடாது மின் செய்திகளுக்காக கந்தர்வக்கோட்டை செய்தியாளர் ஆரோக்கியம்